ஒரு செயலில் வெற்றி பெற கட்டுப்பாடு மிகவும் அவசியம். வாயை கட்டுப்படுத்தினால் மனம் கட்டுப்படும். மனம் கட்டுப்பட்டால் கடவுள் கண்ணுக்கு தெரிவான். அதனால்தான் பாவை நோன்பின் போது நெய், பால் முதலியவற்றை தவிர்த்து உடலை காப்பதோடு மட்டுமல்லாமல் தீய சொற்கள், தீய செயல்கள் அனைத்தையும் தவிர்த்து மனதை சுத்தமாக்குவதையும் ஒரு கடமையாக கருதுகிறார்கள். ஆண்டாள் பாடிய இந்த பாடல் நூற்றி ஏழாவது திருப்பாவை திருப்பதிதியான திருப்பாற்கடலை குறித்து பாடப்படுகிறது.
வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம்பாவைக்குச் செய்யும் கிரிசைகள் கேளிரோ பாற்கடலுள். வையத்து என்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்கிரளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உயுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய்.
திருமால் கண்ணனாக அவதரித்த அந்த பரந்தாமன் வாழும் ஆயர்பாடியில் அவன் திருப்பதங்களை அடைய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு நாம் கடைபிடிக்க வேண்டிய பாவை நோன்பின் வழிமுறைகளை இப்போது கேளுங்கள். நெய் உண்ணக்கூடாது, பால் குடிக்கக்கூடாது, அதிகாலையே எழுந்து நீராட வேண்டும், கண்ணில் மை தீட்டக்கூடாது, கூந்தலில் மலர் சூடக்கூடாது. மார்கழியில் மலர்கின்ற அனைத்து மலர்களும் பெருமாளுக்கே சொந்தம் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். தீய செயல்களை மனதாலும் நினைக்கக்கூடாது. தீய சொற்களை பேசுவதும் பாவம் என்பதால் பிறரை பற்றி கோல் சொல்லக்கூடாது. இல்லாதவர்களுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதும் என்று சொல்லும் அளவு தர்மம் செய்ய வேண்டும். இதுவே பாவை நோன்பின் நெறி. இதுவே பரந்தாமனின் திருப்பதங்களை அடையும் பாதை.